சீர்காழி பக்கத்தில் எருக்கூர் கிராமத்துலேருந்து வராங்க. நான் ஒரு பத்து வருஷமாக ப பதினோரு வருஷம் பதினோரு வருஷமாக இயற்கையாக விவசாயம் பண்ணிக்கிட்டு காய்கறி, அரிசி, க கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு எல்லாமே நடவு பண்ணி இதை மதிப்பு கூட்டி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு முயற்சியில் அரிசியாகவும் கஞ்சி மாவாகவும் அவுளாவும் கொடுத்துருந்தேன். இப்போ நிறையா பேர் க வீட்டில் யாரும் செஞ்சு தர மாட்றாங்க, கஞ்சி மாவை செஞ்சு தர மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால் நான் அது ஒரு முயற்சியாக பண்ணி, சரி நம்ம கஞ்சியை ரெடி பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறதால ஒரு சில பேர் பார்சலாகவும் கேட்குறாங்க. பார்சலும் வீட்டுங்களுக்கும் கொண்டு கொடுக்குறேன். இப்போ அது இல்லாமல் இப்போ சீர்காழி உழவர் சந்தையில் ரெகுலராக காலையில் ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா அவுள் பாயாசம், இது இல்லாமல் கஞ்சி மாவு, அரிசி, அவுள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மக்கள் எல்லாருமே விரும்பி வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்றாங்க. மருத்துவ குணமும் உள்ளது. டீயை ஒரு பன்னெண்டு ரூபா இல்லை பதினஞ்சு ரூபா கொடுத்து சாப்பிட்றத நான் இது பேப்பர் கப்பு இல்லை டம்ளர், ஒரு டம்ளர் அளவில் பதினஞ்சு ரூபா மதிப்பு கொடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நான் சேர்க்குறேன். இது
இதோட என்னன்னா, எங்கள் பொதுமக்கள் கோரிக்கை என்னன்னா, நீங்கள் நல்லபடியாக எங்கள் ஆரோக்கியத்துக்காக இது பண்ணுறீங்க. எங்களை வந்து பூசணிக்காய் ஜூஸும் அருகம்புல் ஜூஸும் ஏதாவது ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஜூஸ் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்.
சரி சரி
எங்கள் உடல் நலனுக்கு ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும். எங்களுக்காக நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
சரி, கண்டி கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை. எல்லாருமே வந்து காலையில் எதிர்பார்த்து கா காப்பியை டீயை சாப்பிட்றத நிறுத்திட்டு இதை சாப்பிட்ணுங்கிறது என்னோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. சிறுவர்கள், சின்ன பிள்ளைங்க, வீட்டுங்களில் உள்ளவங்க எல்லாமே வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா இதை வாங்கி சாப்பிட்றதால சளி பிரச்சனை, பல வியாதிகளை மக்கள் ம எந்த வியாதியாக இருந்தாலும் குணப்படுத்துகிற சக்தி பாரம்பரிய அரிசியில் இருக்குது. ஆரம்ப காலத்தில் இயற்கையாக விவசாயம் பண்ணி இயற்கையாக சாப்பிட்டதால நல்லா ச ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து செயற்கையான மருந்து போட்டு விவசாயம் பண்ணி அதை சாப்பிட்டு ஆரோக்கியம் இல்லாமல் ஒரு இதாக வா இருந்துகிட்டு இருக்காங்க. அதை அதை தவிர்த்து இயற்கையான முறையில் சாப்பிட்ணுங்கிறது என்னோட கோரிக்கையாக இருக்குங்க.